ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேப்பங்கிழங்கு கார குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேப்பங்கிழங்கை பாயில் பண்ணோம். நல்லா ஒரு வாட்டி நல்லா அலசிட்டு இதை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் அதில் இருக்க தோல் எல்லாமும் பிரித்து நமக்கு தேவையான சைஸஸில் சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். காரக்குழம்பு நல்லா திக்காக வர்றதுக்காக ஒரு பேஸ்ட்டும் அரைக்க போகிறோம். நார்மலாக நம்ம எப்பயும் போல் வெங்காயம் தக்காளி வதக்கியும் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெண்டு வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு தக்காளியை மட்டும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம திக்காக வரும், நல்லா பேஸ்ட்டாக, குழம்பு கொஞ்சம் நிறைய இருக்கும், தண்ணியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு வாட்டி இந்த காரக்குழம்பு வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு கூட தோற்று போயிடும். அவ்வளோ டேஸ்ட் இருக்கும், வீடேவும் மணக்கும். மிக்சி ஜாரில் ஆனியன் தக்காளியோடு சேர்த்து நம்ம ஆட் பண்ண வேண்டிய சில பொருட்கள் இருக்குது. அது என்னென்னா, ஒரு பத்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது தான். அப்புறம் நாலு மிளகு ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற ஒரு ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். அதாவது இதை வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும். எவ்வளோ பொடியாக கட் பண்ணுறோமோ, எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அதை வச்சும் டேஸ்ட் இருக்குது. கிரைண்ட் பண்ணாமல் வச்சுருக்கோம் இல்லைங்களா ஒரு தக்காளி, அதையுமே பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். தாளிப்புக்காக இன்னும் கொஞ்சம் பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் அங்கே நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து அந்த பூண்டையும் நல்லா தட்டி வச்சுருக்கோம். அப்போ தட்டி வைக்கும்போது இன்னுமே கொஞ்சம் அதனுடைய எசன்ஸ் இறங்கி இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வாணலியில் நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால தான் உங்களுக்கு பேக்கெட்டோடு காமிக்கிறேன். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது காரக்குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாகவே காரக்குழம்புக்கு கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் யூஸ் பண்ணுவோம்ல, அது நல்லெண்ணெயாக இருந்தால் நம்மளுக்கும் நல்லது தான். நார்மலாக யூஸ் பண்ணுற கடல் எண்ணெயோ இல்லை நம்ம வேறு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதை காட்டிலும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது நல்லது தான். அப்புறமா வாணலியில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம தாளிப்புக்கு எப்பயும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகு போட்டிருக்கேன். காரக்குழம்பு கண்டிப்பாக வெந்தயம் போடுவோம்ல, வெந்தயமும் போட்டிருக்கேன். சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தட்டி வச்ச பூண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ஆனியன், அந்த ஆனியனையும் போட்டு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துடணும். இந்த டைம் நம்ம என்ன கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்கன்னா வதங்கின உடனே அந்த எண்ணெயும் தனியாக கொஞ்சம் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி போட்டு அதே மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இதுவுமே நல்லா தக்காளி தெரியாத அளவுக்கு நல்லா சுருள சுருள வதங்கணும். வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அது வேகாத மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் கொஞ்சமாக உப்பு. ஏன்னா எனக்கு தக்காளி தான் கொஞ்சம் காய்வாட்டாக இருந்தது, அதனால் அது வதங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால நான் இந்த டைமில் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்போ ஆட் பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஆனியன் ஆனியன் வதங்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா தக்காளி வதங்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு டிப்பு இருக்குங்க, நம்ம மஞ்சள் போட்டாலுமே சீக்கிரமாக நல்லா வதங்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கிருச்சுன்றப்போ நம்மளுக்கு அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர்றது நல்லா தெரியும்.
இப்போ நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கி அது வந்து நல்லா திக்காகும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சுருண்டு ஃபுல்லாக வதங்கிருச்சு. நம்ம ஆயில் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம புளியும் ஊற்ற போகிறோம்ல, அதனால் ரெகுலராக யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் காரம் இதுக்கு தேவைப்படும். உங்களோட ஸ்பைஸ் லெவலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காரம் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் நமக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அந்த மிளகாய் பொடியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா ஒரு கொதி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா சேப்பங்கிழங்கு, அதை அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை எடுத்துகிட்டு இப்போ இந்த குழம்பு ஒரு கொதி வந்த உடனே அதனோட இதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலர் கலரி விட்டுடுங்க. இதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவுமே ஒரு கொதி வந்தாலே போதும். நம்ம உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா, புளியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம டேஸ்ட் லெவலுக்கு இது ஓகே இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் ஆட் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி சைட்ஸில் வந்து நம்ம எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். அப்போ குழம்பு ரெடி தான். பார்க்கும்போதே எனக்கு எச்சி ஊறுதுங்க. ஒரு நார்மல் ஒரு காய் தான், ஒரு புளிக்குழம்பு தான், பட் டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. குழம்பு ரெடியான உடனே நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். இப்போ எவ்வளோ திக்காக எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இது சாதத்தோடையும் களியோடையும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். முதலே சொல்லிடுறேன், இந்த குழம்பு நீங்கள் வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வைங்க, ஏன்னா டக்குன்னு காலியாகிடும். சரிங்க, சட்டுப்பட்டு நாளைக்கே இந்த குழம்பு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் Anisaanku. பாய்.